Hi everyone, welcome back to our channel. இந்த வீடியோவை பொங்கல் அன்னைக்கு, அப்படி இல்லைன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை குட்டி போட்டிருந்ததுங்க. அதாவது போகி பண்டிகைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எங்கள் ஊரில் வந்து காப்பு கட்டுறது. காப்பு கட்டுற அன்னைக்கு முந்தின நாள் வந்து குட்டி போட்டிருந்துச்சுங்க. மதியம் ரெண்டு மணிக்கு மேலே வந்து அதுக்கு பெயின் வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து குட்டி போட்டுருச்சுங்க. கரெக்டாக அந்த காப்பு கட்டுறதுக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒருத்தருமே இல்லைங்க. எல்லாருமே வந்து வெளியே ஜோலியாக போயிட்டாங்க. நான் மட்டும்தான் இருந்தாங்களா. ஆட்டுக்கு தீனெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக சாப்பிட ஆரம்பிக்கும் போது ஆடு வந்து பெயின் வந்து கத்த ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அந்தளவுக்கு இதெல்லாம் பார்த்ததில்ல. அப்பா அம்மா வந்து பார்த்துருக்காங்க, வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்க. அதனால எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. ஆடு மேய்ப்பேன், அதுக்கு தீனி ரெடி பண்ணுவேன். அதுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு என்ன வைத்தியம் வந்து என்னால் பண்ண முடியுமோ அதை வந்து எனக்கு பண்ண தெரியுங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து ஆடு குட்டி போட்டிருக்குது, அது எப்படி வந்து குட்டியை வந்து வெளியே எடுக்கணும், அது குட்டி போட்டதுக்கப்புறமா அது எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியாதுங்க. இந்த டைம் தான் வந்து நான் அதை கற்றுக்கிட்டேன். இந்த ஆட்டுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டெலிவரிங்க. அதாவது தலையீத்துன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் டைம் குட்டி போட போகுது. இந்த ஆட்டை வந்து நான் எங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேங்க. சந்தையிலையும் நாங்கள் வந்து ஆடு வாங்கியிருக்கோம். அந்தளவுக்கு வந்து நல்லா இல்லை. ஊர்க்காட்டுக்குள்ளே வாங்குகிற ஆடு வந்து கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. நான் வந்து பால் குட்டியாக தான் வாங்கியிருந்தேன். இந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து வயசு எட்டு மாதம் ஆகுதுங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, பால் குட்டியை வாங்கி வளர்க்காதீங்க, ஒரு ஆடாகவே வாங்கிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஆடு வாங்குற அளவுக்கு காசு இருந்தால் நாங்கள் ஏன் பால் குட்டி வாங்க போகிறோம், குட்டியாக தாங்க வாங்கியிருந்தோம். இந்த குட்டி வாங்கும் போது எங்களுக்கு ரெண்டாயிரரூவா ஆச்சுங்க குட்டியோட விலை. வாங்கிட்டு இருந்ததுக்கப்புறமா ஒரு மூணு மாதத்துக்கு வந்து பால் காட்டணுங்க. மூணாவது மாதம் முடியும் போது பால் நிப்பாட்டிட்டோம். புல்லு மேய்ஞ்சு பழகிருச்சு. டெய்லியும் காலையில் பத்து ரூபாய்க்கு, சாயந்தரம் பத்து ரூபாய்க்கு இந்த மாதிரி தான் பால் காட்டி இந்த குட்டியை வந்து நாங்கள் வளர்த்துனோங்க. ரொம்ப நேரமாக ஆடு வந்து வலியில் கத்திட்டு இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த பனிக்குடம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து வெளியே வந்தது. அது வெளியே வந்ததுக்கப்புறம் குட்டி வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. நான் என்ன பண்ணேன்னா அந்த பனிக்குடத்தை வந்து ஒரு குச்சி எடுத்து உடச்சி விட்டுட்டேன். அப்படி உடைக்கணுமா என்னென்னு தெரில. அது ரொம்ப நேரமாக இருந்தங்காட்டி குட்டி சீக்கிரமாக வெளியே வர மாட்டேங்குதே, அந்த மாதிரி அவசரம் கொடுக்க வேலையை ஒன்று பண்ணி விட்டுட்டேன். முதல் டைம் வந்து நானாகவே தனியாக ஆடு எப்படி குட்டி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தங்காட்டி இனிமேல் எந்த ஆடு வந்து குட்டி போட்டாலும் நானே பார்த்துக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சுங்க. ஆனாலுமே இதுக்கு வந்து நான் ஹெல்ப்புக்கு வந்து ஒரு பாட்டியை தான் கூப்பிட்டேன். கொஞ்ச நாள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காட்டுக்கு வேலைக்கு போகிறது, அதுக்கப்புறம் மருந்தடிக்கிற வீடியோலாம் போட்டிருப்பேங்க. அந்த தோட்டத்துக்கார பாட்டியை தான் நான் வந்து கூப்பிட்டுருந்தேன். ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிங்கும் போது ஆட்டுக்குட்டியோட வாய் மட்டும் ஃபஸ்ட்டு வெளியே வந்துருச்சுங்க. அது எப்படி எடுத்து விடணும்னு எனக்கு தெரில. அதுக்கப்புறம் வந்து அந்த பாட்டி வந்ததுக்கப்புறமா அவங்களே வந்து எடுத்து விட்டுட்டாங்க. ஆடு கத்துறதை பார்த்துட்டு ஒரு அளவுக்கு மேலே எனக்கு பயம் பிடிச்சிருச்சுங்க. ஏன்னா ஒரு மாதம் ஆகும்னாலாம் நினச்சிட்டு இருந்தோம் ஆடு வந்து குட்டி போடுறதுக்கு. திடீர்னு குட்டி போட்டதால் ஒரு வேளை கரை குட்டியாக இருக்குமோ, அப்படி இல்லை வளராத குட்டியாக இருக்குமோ, ஆட்டுக்கு வந்து சேராமல் வெளியே வருதோ, இல்லை ஆட்டுக்கு ஏதாவது ஆயிருமோ, அந்த மாதிரிலாம் பயமாயிருச்சுங்க. ஃபஸ்ட்டு குட்டியே வெளியே எடுத்து விட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குட்டியும் அப்படியே வெளியே வந்துருச்சுங்க. கொஞ்சம் ஈஸியாகவே வந்து டெலிவரி நடந்த மாதிரி தான் இருந்தது.
ஆடு குட்டி போட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் தீன் வச்சுருந்தேங்க. மழை வேறு பேஞ்சிட்டு இருந்ததுங்க ஓரளவுக்கு. மற்ற ஆட்டுங்களுக்கெல்லாம் தீன் வேணும் இல்லைங்களா, மற்ற ஆட்டுங்களுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஆடு குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த ஆட்டுக்கு வந்து ஒரு சில விஷயம்லாம் பண்ணணுங்க. அந்த வேலையெல்லாம் நான் வந்து பார்க்கறக்காக போயிட்டேன். ரொம்ப நேரமாகவே ஆட்டுக்குட்டிங்க பார்த்திங்கன்னா எந்திரிக்கவே இல்லை. ஊறி போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில குட்டிங்கெல்லாம் ஊறாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. அதாவது வந்து சத்துமானம் பத்தாமல் இருக்குன்னு சொல்லலாம். போட்ட ஆட்டுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் தான் வயிற்றுலேருந்து நஞ்செல்லாம் வெளியே வரும் இல்லைங்களா. அதனால வந்து பச்சை புல்லு போடாமல் வரத்தீனி ஏதாவது கொடுங்க. கடலக்கொடி இல்லைன்னா நம்ம சோளத்தட்டும் கூட கொடுக்கலாங்க. ஆட்டுக்குட்டிங்களுக்கு அடுத்தது வந்து பால் குடிக்கிறதுக்காக வேலை தான் பண்ணணுங்க. ஆட்டோட மடியில் இருக்கிற பால் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. ஏன்னா அது சீம்பாலுங்க. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு பத்து எம்எல் பக்கம் வந்து நம்ம கீழே வந்து கறந்து விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து ஆட்டுக்குட்டிங்க குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பால் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சத்தை வந்து வெளியே எடுத்துரும்போது அது கொஞ்சமாக ஸ்வீட்னஸாக இருக்குங்க அந்த பால் மடி. அதனால் குட்டிங்க வந்து கொஞ்சம் கண்டுபிடிச்சி ஈஸியாக போய் பால் குடிச்சிக்கும். தலையை தாடுனாவே ஒரு குட்டினா ஓகேங்க, ரெண்டு குட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா எங்களோட குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி மாதிரி தான் இருந்தது. அந்தளவுக்கு ஊறி போடவே இல்லைங்க. கொஞ்சமாக குட்டிங்களெல்லாம் பார்த்தாச்சுங்க. அடுத்தது வந்து நஞ்சு வர்றதுக்காக நம்ம வந்து அம்புலி காய்ச்ச போகணுங்க. எங்கள் ஊரில் வந்து அம்புலி காய்ச்சல்னு சொல்லுவாங்க. ராகி இல்லைன்னா சோளமெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம ராய்க்கல்ல போட்டு ஒரு சுற்று சுற்றினோன்னா அது கொஞ்சம் பவுட்ராக இல்லைன்னா தருதருன்னு வருங்க. அதை வந்து நம்ம கொதிக்க வச்சு ஒரு கூழ் மாதிரி வந்து பண்ணி கொடுக்கணுங்க. எங்கள் வீட்டில் அதெல்லாம் இப்போ ஸ்டாக் இல்லைங்க. அதனால் ராகி மாவு கொஞ்சம் இருந்துச்சுங்க. அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி கலந்து கூழ் மாதிரி காய்ச்சிட்டேங்க. அதுலேயும் கொஞ்சம் எல்லாம் சிந்திருச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்லைன்னு அதை கூழ் காய்ச்சிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துனுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். அதை கொண்டு வந்து ஆட்டுக்கு வச்சோன்னா அந்த வெது வெதுப்பான தண்ணியை வந்து ஆடு குடிக்கும்போது அந்த நஞ்செல்லாம் வந்து வயிற்றுலேருந்து வெளியே வந்துருங்க. இன்னும் ஒரு சிலதெல்லாம் தேவையில்லாத வயிற்றுல இருந்ததுன்னா அதுவும் வந்து வெளியே வந்துருங்க. ஒரு சிலர் வந்து வெறும் சுடு தண்ணி மட்டும் கொடுப்பாங்க. நம்ம எது வேணால் கொடுக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் சத்துமானமாக இருக்கட்டுன்னு இது கொடுத்துருக்கேன். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மாடுங்களுக்கெல்லாம் அம்புலி காய்ச்சுவாங்க. அதே மாதிரி தான் நானும் இதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேங்க. ஏன்னா ஆட்டுக்கு என்ன கொடுக்கணும்னு எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா ஆடோ மாடோ எது குட்டி போட்டாலும் இந்த மாதிரி தான் அம்புலி வந்து காய்ச்சி தருவாங்க. அதே மாதிரி தான் நானும் இன்றைக்கி பண்ணினேங்க. ஆடு பரவாயில்ல ஓரளவு குடிச்சிருச்சுங்க. பாதி வரைக்கும் குடிச்சிருச்சு. ஆடு இதை குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா ஒரு மணி நேரத்துலேயே நஞ்சு ரெண்டு நஞ்சு இருக்குங்க. ஒரு ஒரு குட்டிக்கும் ஒரு ஒரு நஞ்சு, ரெண்டு நஞ்சுமே வந்து வெளியே வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தேவையில்லாதெல்லாம் இருந்துச்சுங்க. அது எல்லாமே வெளியே வந்துருச்சு. நஞ்சு எல்லாமே வெளியே வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஆட்டை குளிப்பாட்டணுங்க. ஃபஸ்ட்டு சுடுதண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணுங்க. அதுக்குன்னு ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு சூடாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து சுடுதண்ணியை வந்து ஆடு வந்து எப்படி குட்டி போட்டுச்சோ அந்த பிறப்புறுப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கே வந்து நம்ம சுடுதண்ணி வந்து வச்சு கழுவி விடும்போது அந்த இடத்துல வந்து ஆடு குட்டி போடுற டைம் ஒரு சில கழிவுகள் வந்திருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் புண்ணெல்லாம் ஆயிருக்குங்க. அந்த புண்ணெல்லாம் வந்து சரியாயிரும். நம்ம அப்படியே விட்டுட்டோம் இல்லை பச்சை தண்ணி போட்டு கழுவும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நாளாக நாளாக ஈ இல்லைன்னா எறும்பெல்லாம் போய் அதில் ஒட்டுச்சுன்னா அது வந்து முட்டை வச்சு ஆட்டோட நிலமையே ரொம்ப மோசமாக போயிருங்க. நிறைய புண்ணு வந்துடும். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது ஆட்டோட அந்த பிறப்புறுப்பு வந்து சுத்தமாக இருந்துச்சுன்னா போதுங்க. ஒரு அஞ்சாறு நாளைக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுங்க. ஆடு வந்து நஞ்சு போடுறதுக்கு லேட்டாச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கோவக்கொடி இருக்கு இல்லைங்களா, அதோட தண்டு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அந்த தண்டை வந்து நம்ம கழுத்தில் சுற்றி விடும்போது ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் சீக்கிரமாகவே வந்து நஞ்சு போட்டுருங்க. நான் வந்து நஞ்சு எல்லாத்தையுமே ஒரு கவரில் தான் எடுத்து வச்சுருந்தேங்க. ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் நஞ்செல்லாம் கொண்டு டிஸ்போஸ் பண்ணோம். ஃபஸ்ட் நாள் ஆடு குட்டி போட்டானே கழுவோம் இல்லைங்களா, ரொம்ப சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணும். ஏன்னா நிறைய புண்ணு இருக்கும். நம்மளும் ஏதாவது நார்லாம் போட்டு தேய்க்கக்கூடாதுங்க. மெதுவாக கையில் வச்சு ஒரு சின்ன குழந்தைய எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் பண்ணுங்க. யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாங்க. ஆட்டுக்குட்டி ஃபஸ்ட் டைம் ஆகி போகும்போது பிளாக் கலரில் தான் போகுங்க. எங்களோட கட்டுத்தாரிலே போனங்காட்டிக்கு நாயெல்லாம் சுற்றிட்டு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் மண் போட்டு விட்டுட்டோம். இந்த மாதிரி பிளாக்காக தான் இருக்குங்க. இது பிளட்டெல்லாம் கிடையாது, ஆட்டுக்குட்டியோட ஆய் தான். அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து பாலெல்லாம் குடிக்கும்போது எல்லோ கலரில் வருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பில்லெல்லாம் சாப்பிட்டு பழகும்போது எப்போ போல் நார்மலாக வந்து க்ரீன் கலரில் புழக்க மாதிரியே நார்மலாக வந்துருங்க. பயங்கரமாக இப்போல்லாம் குளிர் அடிக்குதுங்களா, கொஞ்சம் மழையும் பேஞ்சிட்டு இருந்ததுங்க. அதனால் ஒரு ரெண்டு சாக்கு போட்டு வீட்லேயே ஒரு பழைய துண்டு இருந்துச்சுங்க. அந்த துண்டை எடுத்து அந்த சாக்கு மேலே விரிச்சிட்டு ஆட்டுக்குட்டிங்களெல்லாம் படுக்க வச்சுருந்தாங்க. கொடா போட்டு தான் மூடணுங்க. ஏன்னா நாய்ங்கெல்லாம் வந்து சுற்றிட்டு இருக்கும் எங்கள் ஏரியா சைடு. குட்டி தூக்கிட்டு போனால் கூட நமக்கு தெரியாதுங்க, ஆட்டையும் ஏதாவது பண்ணிடும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் முழிச்சிருந்து தான் ஆட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து காலையில் குட்டி வந்து ஆகி போனதுங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட்டாக இருந்தால் கூட சொல்லுங்கள், கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் சொல்கிறேங்க. Thanks for வாட்சிங்.